அதாவது கோவிந்தா மாசம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சி இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாசத்துல வரக்கூடிய கோல் சாரம் என்ன இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாசத்துல சாரம்னு பார்த்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல குரு சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்துல சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில வந்து செவ்வாய் அதாவது துலாத்தில் கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்போது ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில போய் அதிகாரமாய் உச்சம் பெறும் இந்த குருவினுடைய அதிகாரம் தனியா வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றத தனியா போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு மேல நாலு அஞ்சு மாசத்துக்கு மேல வந்து குரு அங்க இருக்க போடுற ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார் மிதுனத்துல வக்கரகதியில இருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியில இருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி தான் வரும் சரி இந்த மாசத்துல வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பொழுது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அமாவாசை அதாவது பித்தக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தை அமாவாசை மாலய அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பித்தர்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதுக்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்னைக்கு வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய புதுசா ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்னைக்கு பித்திருக்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால அதற்குண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் இந்த மாசத்துல பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியால மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒன்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒன்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டு பத்து அன்னிக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி சோ அதனால வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் முறை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பார்ப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிறவாழ் எல்லாமே இந்த பாத சந்தியில வந்து ரொம்ப இந்த இந்த லக்னத்துக்கு இந்த திசை ரொம்ப நன்னா இருக்கும்னு நினச்சின்னு இருப்பார் ஆனால் ரொம்ப மோசமாக இருக்கும் ஏன்னா அதற்கு முந்தின பாதத்தில் பிறந்திருப்பார் எடுத்துக்காட்டாக பார்த்தாலே ஏன்னா விசாகம் மூணாம் பாதத்தில் பிறந்திருப்பார் ஆனால் விசாகம் நாலாம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார் மூணாம் பாதமாக இருந்ததுன்னா துளாராசி துளாராசிக்கு உண்மை துலா லக்னமோ துலா ராசிக்கு உண்டான சுவர்கள் வேறு பாவர்கள் வேறு சமமானவர்களும் வேறு அதே மாதிரி ரிச்சிக ராசிக்கு உண்டானவர்களும் வேறு அதனால் வந்து பார்த்தேன்னா இப்போ நல்லது நடக்கும்னு நினச்சின்னு யாராவது ஜோசியத்தில் சொல்லியிருப்பா எழுதி வச்சதை பார்த்து அதில் வந்து பார்த்த ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுகிட்டே இருக்கும் அதனால் அதை முதல்ல ஒழுங்காக பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்க கோல்ார நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்றேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சந்திராசம நாட்கள் என்னென்ன வருது அதில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு இந்த மாதம் பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் குரு அதீசாரம் வரார் எப்போது அப்படின்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு அதாவது கட கடகராசிக்கு வர்றார் என்ன சார் இது குரு எட்டாம் இடத்துக்கு போகிறாருன்னு சொல்கிறீங்களே குரு மறைஞ்சால் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா இந்த ராசிக்கும் லக்னத்திற்கும் குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை ஏன்னா அவருக்கு வீடு கொடுத்த சந்திரனும் சரி எட்டாம் இடத்தின் அதிபதின்றதுனாலையும் அவர் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்தாலும் நிச்சயமான ஏற்றங்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் அதனால் கவலைப்பட தேவையில்லை எப்படி கொடுப்பார் அப்படின்னா மறைமுக வருமானத்தை கொடுப்பார் எப்படி சார் மறைமுக வருமானம் அப்படின்னா ஏன்னா குருவே வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் வருமானம் பண வருமானம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது அது தவிர பார்த்தடையனால் உங்களுடைய ராசிக்கு அவர் நாலாம் இடத்தையும் பார்க்குறார் குரு அதனால் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய படிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அதாவது விஸ்வாவசு வருஷம் அதாவது புரட்டாசி மாதம் பார்த்தோம்னா பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம் காலகட்டம் வெளிநாட்டில் ஆகி அதாவது பிஆர் ப்ராசஸ் ஆகி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பொதுவாகவே நாங்கள் வந்து மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் இந்த மாதம் அதாவது இந்த மாசத்துல சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இது வந்து திக்பலம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க திக்பலம்ன்றது வந்து ஆட்சி வளத்திற்கு சமானம் அது தவிர பார்த்தல ஏன்னால் பத்தாம் அதிபதியும் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு ஒன்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால கோவில் பொதுக்காரியங்கள் இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக செலவு பண்ணக்கூடிய உங்களுடைய அதாவது வருமானத்திலிருந்து நல்ல ஒரு தொகையை செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு புகழந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு வாழ்க்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழில் சொல்லக்கூடியது இந்த இந்த மாதிரியான இருக்கிற வாழ்க்கெல்லாம் தனித்துவமா ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷமான காலம் இந்த காலகட்டத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல பாத்தா பத்தாம் அதிபதியான புதனும் சேர்ந்து வீட்டில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக என்ன வரும் அப்படின்னா நல்ல வகையான பெரிய ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட்ல நல்ல ஒரு ஏற்றம் வரைக்கும் மறைந்த இடத்திலிருந்து பொருள் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தேன்னா இந்த மாதத்தை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்க அதனால குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த உடல் நலத்துல சற்று ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது மூணாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சனி வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொதுவாக பார்த்திடலாம் இந்த மாசத்துல அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்குது என்ன ஏற்றம் அப்படின்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்றுருக்கார் மறைஞ்சிருந்து உச்சம் பெறுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பொருள் வருமானங்கள் அதிகமாக வரும் கவலைப்பட தேவையில்லை குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அவர் வந்து பத்தாம் இடத்துக்கும் வர சுக்ரன் பத்தாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது பத்தாம் இடத்திற்கு வந்து பரிவர்த்தனை யோகம் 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 அடைகிறார் எப்போ அப்படின்னா பத்து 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 ரெண்டாயிரத்தி அவர் பரிவர்த்தனை பரிவர்த்தனை சுக்கரனும் அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக செய்யக்கூடிய சொந்த தொழிலில் பெரிய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் போட்டித் தேர்வில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும் அது தவிர பார்த்தலையானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு நல்ல அன்பான போக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பார்த்தவில்லையானால் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த வாசத்துல மொத்தத்தில் பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழில்ல அதீத முன்னு அதாவது அதீதமாக முன்னுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில்ல வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கும் அதீத முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வாங்கி தொழில இன்னொரு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அதில் வந்து அதீதமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த இதில் ஷேர் மார்க்கெட்ல அது தவிர அக்கௌண்டிங் காமர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் தங்கம் கோல்டு கோல்டு ஸ்மித்து அந்த மாதிரியான விஷயங்கள் மறைமுக வருமானங்கள் அதாவது ஷேர்ஸில் எல்லாம் போடுறது அது தவிர ரியல் எஸ்டேட்டில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த மாதம் அவளுக்கு இந்த பிஆருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டில் போய் அவங்க வந்து வேலையில் வந்து ஒரு ஒரு மாறுதல்கள் வெளிநாடு போகணும் அதாவது ஆஃப் ஷோர் அப்படின்னு சொல்கிறா அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு இந்த மாதத்தில் முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சில நாட்கள் முயற்சிகளை கைவிடுவதும் நல்லது ஏன்னா அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த நாட்களில் வந்து புதுசாக வந்து முயற்சிகள் எடுக்க வேண்டாம் அதாவது அந்த நாட்கள் நாட்களப்போ சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் போது சந்திராசிரமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைஞ்சிருக்கும்பொழுது தவறான முடிவுகள் எடுக்கப்படும் அதனால் முடிஞ்ச வரணும் அந்த நாட்களில் தவிர்க்கிறது நல்லது அதற்கு பிறகு நீங்கள் அந்த ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில போய் அகத்தி கீரை கட்டு கொடுத்துட்டு போங்க நிச்சயமா உங்களுக்கு சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்போ வந்து சந்திராஷ்டிரமம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி அதாவது பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்களும் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான நாட்கள் கிட்டத்தட்ட மூணு மூணு ஆறு நாள் வருது இந்த ஆறு நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது இந்த காலகட்டத்தில் புதியான முயற்சிகள் வேண்டாம் சரி இந்த மாதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்சாரதி கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் ஏன்னா பார்சாரதி வந்து குருவுக்கான குருன்னு சொல்லக்கூடியவர் ஏன்னா அதாவது உபதேசம் செய்ததுனால் பகவத்கீதை உபதேசம் செய்ததுனால குருவிற்கு உண்டான பெரிய ஸ்தலமாக சொல்லப்படுறது அதனால் திருநெல்வேலி அதாவது திருவல்லிக்கேணி பார்சாரதி கோவில் போயிட்டு வாங்கும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு